அருள் சகோதரர்கள் போல தொகுதிக்கு கிடைத்திட்ட அருமை தம்பி ஆனந்தன் அவர்களே, மரியாதைக்குரிய தம்பி விநாயகமூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய என்னுடைய நீண்ட நாள் நண்பரும் இயக்கத்தின் மூத்த முன்னோடியுமான என் அருமை நண்பர் பாஸ்கர் அவர்களே, என் ஆருயிர் அண்ணன் துரை கபிலன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய அருமை நண்பர் துரைராஜ் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடியும் என்னுடைய பொது வாழ்வில் எனக்கு வழிகாட்டியும் இருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழடி வாழையாக தன்னையும் தன் குடும்பத்தையும் 24 மணி நேரமும் இயக்கத்தின் தலைவருக்கு அர்ப்பணித்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வாழ்வு, திராவிட முன்னேற்ற கழகம் தான் மூச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தான் தன்னுடைய உணர்வு என்ற அடிப்படையில் 24 மணி நேரமும் பம்பரம் போல் சென்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய என்னுடைய அருமை அக்கா தமிழிசை தங்கபாண்டியன் அவர்களே, எனக்கு பின்னால் வருகை தந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை உங்களுக்கு முன்னால் உரையாற்ற இருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் மாவட்ட கழகத்தின் மாட்சிமை தங்கிய செயலாளர் சைதை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்களை நோக்கி வருகின்ற ஈட்டிகளை தன் இதயத்திலே தாங்கிக் கொண்டு இயக்கத்திற்காக உழைத்து வருகின்ற என் ஆருயிர் அண்ணன் இதய தலைவர் அவர்களின் இதய சிம்மாசனத்தில் உழைக்கின்ற உழைப்பால், ஓடுகின்ற ஓட்டத்தால், ஆற்றுகின்ற பணியால், செய்கின்ற செயலால் தலைவரின் இதயத்திலே அனைத்து இடத்திலேயும் ஆர்ப்பரித்திருக்கின்ற ஆருயிர் அண்ணன் மாசு அவர்களே, தமிழக வரலாறிலே இவரை போல் ஒரு சுகாதார அமைச்சர் கிடைக்கின்ற வாய்ப்பு இனி இருக்குமோ என்று எண்ணுகின்ற அளவிற்கு உழைக்கின்ற ஆருயிர் அண்ணன் மாசு அவர்களே, நான் மாசு அண்ணன் அவர்களை குறிப்பிட்டு இங்கு உரையாற்றுவதற்கு காரணம் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தால்தான் பொது வாழ்வில் யாராக இருந்தாலும் வெற்றி பெற முடியும் என்பதற்கு அண்ணன் மாசு அவர்கள் ஒரு உதாரணம். நொறுங்கிய முழங்கால் காலோடு இனி நடப்பதற்கு முடியாது என்று மருத்துவர்கள் கூறிய போது எப்படியும் நடந்தாக வேண்டும், எப்படியும் உழைத்தாக வேண்டும் என்று தனக்குள் ஒரு வைராக்கியத்தை உருவாக்கி கொண்டு இன்று அனுதினமும் 20 கிலோமீட்டரை ஓடி வருகின்ற ஆயுர்வேதன் மாசு அவர்களை நாம் முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் என் அருமை தம்பிமார்களே, உரிமை பொருட்குலத்தின் ஈட்டி முனைகளாக திகழும் என்னரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாலிப வேங்கைகளே, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நூற்றாண்டை நோக்கி செல்கின்ற இயக்கம். தன்னுடைய பொது வாழ்வில் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தேர்தலை சந்தித்திருக்கின்றது, பல்வேறு வெற்றிகளையும் சந்தித்திருக்கின்றது, பல்வேறு தோல்விகளையும் சந்தித்து இருந்தாலும் வருகின்ற தேர்தல் களம் என்பது பொன்னெழுத்துக்களால் படிக்கப்பட்ட தேர்தல் களம். இந்த தேர்தல் களம் தான் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இந்த மண்ணை யார் ஆளுவது, நம்மை யார் வழி நடத்துவது, இந்த இனத்திற்காக போராடுகின்ற இயக்கம் என்பதையெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் களமாக இது இருப்பதால் தான் இந்த தேர்தல் களத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர் பட்டாளத்தை நம் தலைவர் முன்னிறுத்துகிறார். அந்த இளைஞர் பட்டாளத்தை வழிநடத்துவதற்கு சென்ற சட்டமன்ற தேர்தலிலே கல்லிலே கலைவண்ணம் கண்ட பல்லவன் பிறந்த மண்ணில் ஒரு செங்கல் புரட்சியால் ஆட்சி மாற்றத்தை பெற்றுத்தந்த எனாருயிர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தான் இந்த தேர்தல் களத்தை தலைமை தாங்கி யுத்த களத்தை நடத்தியிருக்கின்றார். காரணம், நான் இதை ஏன் கூறுவேன் என்றால் நம்முடைய இனத்தின் பெருமையை நிலைநாட்டுகின்ற தேர்தல் களமாக இது திகழ்கின்றது. ஆகவே என் அருமை தோழர்களே, முக்கியமாக ஏதும் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். நம்முடைய உடலில் என்னென்ன இருக்கின்றன என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். ஒரு விளையாட்டு துப்பாக்கி செய்வதற்கான பொட்டாசியம் நம் உடலில் இருக்கின்றது. 7 சோப்பு கட்டிகளை தயாரிப்பதற்கான கொழுப்பு நம் உடம்பில் இருக்கின்றது. ஒரு ஆணியை செய்கின்ற அளவுக்கு இரும்பு நம் உடலில் இருக்கின்றது. ஒரு நாய் கடிக்கு ஒரு வேளை போடக்கூடிய கந்தகம் நம் உடலில் இருக்கின்றது. ஒரு கோழி குண்டுக்கு வெள்ளை அடிக்கின்ற சுண்ணாம்பு நம் உடலிலே இருக்கின்றது. ஒரு வயிற்று வலிக்கு ஒரு வேளை போடக்கூடிய மெக்கானிசம் நம் உடலிலே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 2625 தீக்குச்சிகளை தயாரிக்கும் பாஸ்பரம் நம் உடலில் இருக்கின்றது. ஏது இல்லை என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. முயற்சி இருந்தால் தான் வெற்றி பெற வேண்டும். புரட்சியை அடிப்படையாக கொண்டு உழைத்தால் தான் முன்னேற வேண்டும். ஆகவே நமது லட்சியங்களை போராடுகின்ற நம் தலைவனுக்காக போராடுவோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக போராடுகின்ற இந்த இனத்திற்காக போராடுவோம். என் அருமை தாய்மார்களே, இந்தியாவின் தலைசிறந்த நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக திகழ்கின்ற இந்த இயக்கம் ஒரு நூற்றாண்டை நோக்கி போகின்றது. முக்கியமாக இந்த இயக்கம் வளர்ந்தால்தான் தாய்மார்களின் வாழ்விலே மறுமலர்ச்சி காண முடியும். முக்கியமாக மகளிர் அணிகள் யோசிக்க வேண்டும். சொத்திலே உங்களுக்கு சம உரிமை தர வேண்டும் என்றது திட்டம் தீட்டியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அரசு பணிகளில் 30 விழுக்காடு உங்களுக்கு தர வேண்டும் என்று சட்டம் இயற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். எங்கும் சமத்துவம் நிலவியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்து தந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒருவர்தான் செஞ்சார்ஜி கோட்டையிலே கொடியேற்ற வேண்டும் என்று உரிமையை பெற்றுத் தந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆகவே அருமை தோழர்களே, நேரமில்லாத காரணத்தினால் எனக்கு பின்னால் பேச்சாற்றல் பெருந்தகைகள் உரையாற்ற இருப்பதால் ஓடட்டும் நதிகள் கடலை நோக்கி, சீரட்டும் மலைகள் கரையை நோக்கி, குவியட்டும் வெற்றிகள் நம் தாய் தலைவனை நோக்கி என்று கூறி அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடியா விடைபெறுகிறேன். நன்றி.
இளைஞர் அணி எல்லாம் சைடில் கேபிள் வந்து நில்லுங்க. கேபிள்ல வந்து நின்று கரெக்டா பாத்துக்குங்க. மணி மாஸ்டர் கரெக்டா பாத்துக்குங்க. அடுத்து சைதை.